காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தை நாடுவது என அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரையின்படி தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று அறிவித்துள்ள கர்நாடக அரசு இது தொடர்பாக விவாதித்து முடிவெடுக்க நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று அனைத்து சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட பல்வேறு கட்சிகளின் சட்டப்பேரவை கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டனர். பாமக சார்பில் அக்கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி கே மணி, சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் காவிரியில் தமிழகத்துக்கு உரிய நீரை தர மறுக்கும் கர்நாடகாவுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தை நாடுவது என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்திற்கு உரிய பங்கை கர்நாடகா தர மறுப்பதை ஏற்க முடியாது என்று கண்டனம் தெரிவித்தார்.
காவேரி நடுவர் மன்றம் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று அளித்த இறுதி தீர்ப்பையும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அளித்த தீர்ப்பையும் அவமதிக்கும் வகையில் காவேரி நீர் ஒழுங்காற்றுக் குழு தற்போது ஆணையிட்டுள்ளவாறு தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை தர முடியாது என்று மறுத்துள்ள கர்நாடக அரசிற்கு இந்த அனைத்து கட்சி சட்டமன்ற கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது.